இந்த படம் வெளியே வருவதற்கு யார் தடுத்தாலும் அதை சந்திக்க நான் ரெடியாக இருக்கேன். படம் வரும், வந்தே தீரணும்.
சார் தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க யார் சார் தடுக்கிறா?
யார் வேணா வரட்டும், அதை பற்றி கவலைப்படலை.
இல்ல புரியல எனக்கு. என்னன்னா நீங்க சொல்றீங்க தடுத்தாங்க தடுத்தாங்கன்னு, எந்த படமும் ரிலீஸ் ஆகல இன்னும், எந்த படமும் ரிலீஸ் ஆகல சார்.
ரெண்டாயிரத்தி இருபது இந்த ப ஆகலைல்ல, தேட்டர் இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க. தடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களே சார், மென்ஷன் பண்ணுங்க சார்.
ஆமாம், பெரிய படம் வரும்போது தடுப்பாங்க, எல்லா படம் தடுப்பாங்க.
மென்ஷன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லா படம் தடுப்பாங்க. இன்னொரு ப்ரெஸ் மீட்டு நடக்கும், அதில் சொல்லுவோம்.
ஆ
ஏன்னா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கறது தான். அண்ணன் சீமா அண்ணன் மைக்கில் கத்திட்டே இருக்கார்ல, எப்போ பாரு மண்ணுக்காக மக்களுக்காகன்னு. இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்லணும், இது ஒரிஜினல் படமா உண்மையாக எடுத்திருக்காங்கன்னு. அவ்வளோ கருத்துள்ள படத்தை ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்து கொண்டாடி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு போராடணும். ஒரு நல்ல படத்துக்காக தானே நம்ம முயற்சி பண்ணுறோம். ஒரு நல்ல விமர்சனத்துக்கு தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் மனசாட்சி பிரகாரம் அந்த படத்தை நம்ம பார்த்தோம், உண்மையான உணர்வு இருக்குது. இதை தயாரிச்சருடைய நிலைமை பாருங்கள். இது பணம் வரும்னு நினச்சிருந்தா அந்த படம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நல்ல படம், நல்ல கதை, அந்த கதையை கொண்டு போய் சேர்த்தாதான் அந்த படத்தில் வெற்றி அடையும். அந்த வெற்றி அடைஞ்சாதான் அந்த தயாரிப்பாளர்கள்.
சரி, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தொண்ணூறு
படத்துல என்ன பிரச்சனை?
இல்லை, பிரச்சனை இல்லை.
படம் நல்லா தான் இருக்கு, வேற என்ன பிரச்சனை?
படம் பிரச்சனையே அதுதான்,
இல்ல
படம் ரிலீஸ் ஆகணும்
கொண்டு போய் சேர்க்க முடியல. இது வரைக்கும்
சார் படம்
இல்லாம ரிலீஸ் ஆகணும்
தேட்டர் கிடைக்கல.
சார், கதை வரி படம் சூப்பரா இருக்கு சார்.
இருங்க, அவர் கேட்குறாரு, இது வரைக்கும் தேட்டர் கிடைக்கல, யாருக்கிட்ட போய் கேட்குறது?
சார். சார், ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு ஆக்ஷன்
ஒரு நல்ல படத்துக்கு நூறு தேட்டர் கிடைக்கணும்ல, கிடைக்கல
அதை சொல்லுங்க, தேட்டர் கிடைக்கலன்னு சொல்லுங்க.
படத்துக்கும் மற்ற இடங்களுக்கும்
அதை
கிடைக்கல.
ஆம்
எல்லாத்துலேயும் சிரமம் இருக்குது.
விட்டு நல்லா நல்லா சொல்றீங்கன்னா என்ன அர்த்தம்?
கொண்டு போய் சேர்க்குறதே விற்றா தானே. முன்னாடியெல்லாம் பூஜை போடும்போது படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, வருவாங்க.
அதுக்கு
சார் நீங்க ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு சார் படத்துல,
அதுக்கு உங்களுடைய விமர்சனங்கள்
ஆ,
ப- படத்துல ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க சரிங்களா? நீங்க அப்துல்லா போய் அப்ரோச் பண்ணலாம். நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க மென்ஷன் பண்ணி நீங்க தான் சார் சொல்லலாம்.
யார் அப்ரோச் பண்ணோம்? யார் போய் பண்ணணும்?
இல்ல சார், நீங்க தான் இப்ப நீங்க ப்ரொடியூசர்.
ஒரு படத்தை, ஒரு உதாரணம், ஒரு படம் தயாரிப்பு முன்னாடி படம் பூஜை போட்டாவே ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து விநியோகஸ்தர் வந்து படத்தை ஆரம்பிக்கும் போது கேட்பாங்க.
ஆ சொல்லுங்க
இப்போ பத்து வருஷமாக அதெல்லாம் கிடையாது, ஆக்டரே இல்லை.
சார். அது ஆக்ட் அது ஆக்டர் வேல்யூ ஒன்று இருக்குல்ல சார். ஆ
நான் ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது ஆக்டரே கிடையாது. ஒம்பது ஏரியா விற்றுட்டோம். படம் எடுக்கும்போதே விற்றுட்டோம். படம் ரெண்டாவது நாளில் சன் டிவியில் விற்கிறோம். இப்போ வாங்குறதுக்கு யார் கிடையாது, ஒரு படத்துக்கு ஆள் கிடையாது
அப்ப அப்பெல்லாம் ஷாப்பிங் மால் இல்ல சார். அப்பெல்லாம் வந்து நிறைய மால்ல வந்து தேட்டர்லாம் இல்லை. அப்பெல்லாம் வந்து சின்ன சின்ன தேட்டர் தான் இருந்தது. அப்போ வந்து எல்லா படத்தையும் வந்து ஒன் வீக்கு த்ரீ டேஸ்ல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து அது முடியாது, உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு டிக்கெட் நூத்தி இருபது ரூபா கொடுத்து வராங்க, இரநூறு ரூபா கொடுத்து வராங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க போய் உள்ள உள்ள உட்காருவாங்க. உள்ள போனா ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிட்டு மொத்தம் ஒரு ஃபேமிலிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சார் வருவாங்க. நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க சொல்றீங்க சார்.
சார்.
இல்லை சார், ஒன்றும் இல்லை, நீங்கள் டைவர்ட் ஆகாதீங்க.
இல்லை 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 டைவர்ட் ஆகணும் இல்லை, அவர் கேட்குறதுக்கு சொல்லிவிடுவோம்.
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நேரில் பேசிடுவோம்.
ஒரே ஒரு விஷயந்தான், நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்க்ரீன் இருக்குது மால் தேட்ரு. நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்க்ரீன்லேயும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற படங்கள் பெரும்பாலுமா ரிலீஸ் ஆகுறதில்ல. அந்த வாரத்தில் நம்ம நினைக்கிற தமிழ் படம் தான் நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு. மலையாள படம் ரிலீஸ் ஆகுது, கன்னட படம் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி ரிலீஸ் ஆகுது. இதுக்கெல்லாம் ஸ்க்ரீன் ஒதுக்கும் போது இங்கே மெஜாரிட்டி மால் தேட்டர் எல்லாமே ஹிந்தி படம், இங்கிலீஷ் படங்கள் ஓடுது.
அது ப்ரொடியூசர் கவுன்சில் இன்ஃபார்ம் பண்ணலாம் சார்.
சரி, அதை த- சரி, அதை தடுக்க வேண்டியது உங்க சங்கம் தானே.
இதுக்கு ஏன்னா ஏன் உங்ககிட்ட சொல்கிறோன்னா, மீடியா நீங்கள் தான் இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான்.
சார் நாங்க எடுத்தோம் சார், எல்லா படத்தையும் நாங்க எடுத்து தான் சார் போறோம் சார்.
ம்
இது மாதிரி ஒரு மு- முக்கியமான விஷயம், அஹ், ஒரு கான்ஃபிளிக்டான விஷயம் வந்து நீங்க வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் நீங்க கொடுத்து எடுத்துன்னு போனீங்கன்னா, டேரக்டர் யூனியன் எடுத்துன்னு போனீங்கன்னா அதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இப்போ எங்ககிட்ட நீங்க சொல்ற இல்ல சார், எங்ககிட்ட நீங்க சொல்றீங்க, நாங்க பப்ளிஷ் பண்ண
கொண்டு போயிட்டு தான் இருக்கு, தொடர்ந்து கொண்டு போயிட்டு தான் இருக்கு, கொண்டு போகல இல்லை,
சார் ஒரே ஒரு விஷயம், இல்லை
தான் போறோம்.
கொண்டு
சரிங்களா
இல்லை எங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆக்ஷன் படத்துக்கு, ஒரு த்ரில்லர் படத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய வாய்ப்புகள் உடனே வந்து தியேட்டரில் வந்து ஃபில் ஆயிடுது. பட் என்னென்னா இந்த சப்ஜெக்டை வந்து ரொம்ப போல்டாக எடுத்து மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த சப்ஜெக்டில் வந்து கொஞ்சம் தொய்வு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா வகையான மக்களுக்கும் தேவையான ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு வயதானவர், குழந்தைகள் எல்லாத்துக்கும் தேவையான கண்டென்ட் இந்த படத்தில் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அர்பனைசேஷன்னால இன்றைக்கி எவ்வளோ வந்து விவசாயம் வந்து குறைஞ்சிருச்சு, விவசாயிகள் வந்து குறைஞ்சி போயிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகிடுச்சு. அதுக்கடுத்து கார்ப்பரேட்டினுடைய இது அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி வெங்காயம், தக்காளி இந்த விலைகள்லாம் வரும்பொழுது விலை அது ஏறி போச்சுன்னு சொல்கிறாங்களே ஒழிய இன்றைக்கி வந்து மக்களுடைய
சார்? நீங்க கார்பரேட் சொன்னதானே சொல்றேன், அதுவும் ஓடிடிலாம் கார்பரேட் தானே சார்?
இல்லை சார் இருக்கட்டும், நான் சொல்கிறத கொஞ்சம் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது.
இல்ல, நீங்க சொல்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது சார், நீங்க சொல்றது நல்லாவே புரியுது.
எஸ் சார், எஸ்.
என்னன்னா இப்போ நீங்க இங்க வந்து சொல்றது வந்து நாங்க
இல்லை விவசாயத்தை அதிகப்படுத்தலை, விவசாயம் அதிகமாகலை.
சார், நான் தேட்டரை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
Yes sir,
இல்லை, கார்பரேட்டு
தேட்டர் கிடைக்கலன்னா நீங்கள் சங்கம் மூலமாக ட்ரை பண்ண பண்ணலாமே, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறோம்.
எஸ்.
சங்கத்து மூலம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடக்காமலாம் இல்லை.
ஒரு நல்ல படத்தை யாரும் தடுக்கிறது இல்லை சார்.
அதை மீறி
ம்
ஏன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படம் மதகஜ ராஜா இன்னைக்கு கலெக்ஷன் இல்லையா?
போட எந்த சங்கமும் வந்து நிற்காதுங்க. உதாரணம் ஒன்றே ஒன்று, எந்த சங்கமும் யாரையும் காப்பாற்றி கொடுக்க நிற்காது.
ஆ நல்லா போனோம் சார்.
நல்ல படத்தை நாங்க ஆதரிக்கிறோம், மக்கள் ஆதரிக்கிறாங்க.
படம் எடுக்கிற ப்ரொடியூசர் தான் சிரமத்தில் இருப்பாங்க.
அதை நாங்க சொல்ல, நீங்க வந்ததுல தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, யார் தடுக்கிறா சார்?
எந்த எந்த ப்ரொடியூசர் வந்து
ம் ம்
சார் நீங்க கவுன்சில்ல இருக்கீங்க
சங்கம் நின்று படத்தை ரிலீஸ் பண்ணோம்?
நீங்கள் சங்கம் மூலம் தான் முயற்சி பண்ண முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
ம்
அப்படி கிடையாது. சங்கம் முயற்சி பண்ணால் ஒரே நாள மாற்றத்தை உருவாக்க முடியாது.
நாங்கள் எழுதுன படம் யாருக்கும் தேட்டருக்காரங்க தரமாட்டாங்க.
ம் இல்லை சார், இல்லை எங்களோட இன்டென்ஷன் என்னன்னா சார்,
இதுங்க மதகராஜா, இரு டாக்டர் ஒரு நிமிஷம், மதகராஜான்னு ஒரு படம் இத்தனை வருஷம் இந்த சங்கம் நினச்சா ரிலீஸ் பண்ண முடியும் முடிஞ்சிருக்குல்ல, அது மீறி யார் ரிலீஸ் பண்ணார்? சுந்தர்சி வந்து நின்னார். பன்னெண்டு வருஷம் பழைய படம் தூக்கி போடுவோம், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அந்த படம் ஹிட்டாச்சு. காரணம், ஒரு படம் வெளியே வந்தால் தான் அதனுடைய வெற்றியை டிசைட் பண்ண முடியும். அதை வெளியே வரத்துலேயே ஆயிரம் சிரமங்கள் இருக்குன்னு தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து படங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை.
உங்களுடைய அதான் எங்களோட ரெக்வஸ்ட்டாக அதை வைக்கிறோம்.
அதை தான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் சொல்கிறோம், வேறு எதுவுமே சொல்ல.
இது வந்து டிபேட்டுக்காக இல்லை.
தேட்டர் கேட்க வேண்டியது நீங்கள் உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் கேட்கணும்.
தேட்ரு
இல்லை சார், இப்போ நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு press meet ஒன்று வச்சுருக்கோம் சார்.
தேட்டர் கேட்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் கேட்கணும்.
இந்த ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் எழுதுறதை வச்சு எங்களுக்கு ஒரு ஐம்பது தேட்டர்
இன்க்ரீஸ் ஆகும்,
சார், படம் வந்து நான்
வந்திருக்கு. இல்லை ஐம்பது தேட்டர் வந்திருக்கு
இன்க்ரீஸ் ஆகும்.
சார் சார் நான் என்ன சொல்றேன்னா, படம் வந்து நல்ல படம் சார், நல்ல கதை, இப்போதைக்கு தேவையான கதை sir.
sir. Yes sir, thank you. Yes sir,
நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து எல்லா நிலத்தையும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
yes sir,
so அதை வச்சு நீங்க படம் பண்ணிருக்கீங்க, நல்ல படம். சரிங்களா?
yes, thank you.
அதை வந்து நாங்க நல்லா எழுதுவோம்.
Okay.
நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு நாலஞ்சு பேர் தடுக்கிறாங்க.
இல்லை இல்லை
ம்
ஸோ வந்து அதை நீங்க மென்ஷன் பண்ணாதான் யார் தடுக்கிறான்னு தெரியும்
தடு இல்லை தடுக்கிறதுங்கிறது இல்லை
இந்த விஷயத்துக்கு வேண்டாம்
சார்.
சார், இல்லை தடுக்கிறதுங்கிறது இந்த விஷயத்தை புரிஞ்சுக்காதீங்க.
சார். இரு இரு டாக்டர், அவர் சொல்லிடலாம், விலக சொல்ல. ஒவ்வொரு படத்துக்கும் தடுப்பு இருக்குது, இந்த படத்துக்கு இல்லை. நான் படம் எடுத்தால் சுதந்திரமாக இரநூறு தேட்டர் போடுறேன்னு பார்க்குறேன், எனக்கு கிடைக்கலன்னா என்ன தடுப்பு தானே அது?
சார் இப்ப நான் நான் என்ன- நான் நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப மலையாள இண்டஸ்ட்ரியும் இருக்கு, தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் இருக்கு, ஹிந்தி இண்டஸ்ட்ரியும் இருக்கு, சரிங்களா?
தடுப்பது யார் தடுப்பாங்க?
அங்க போய் தமிழ் தமிழ் படத்தை வந்து ஒரு படத்தை வந்து மெயினா ரிலீஸ் பண்ண முடியல.
ஆ.
ஆனா வந்து அவங்க படத்தை இங்க ரிலீஸ் பண்றாங்க. அது யாரோட தப்பு?
யாருடைய தப்பு? நீங்கள் தான் எழுதணும்.
ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கீங்க.
ப்ரொடியூசருக்கு அது சம்மந்தமே இல்லை.
ஆ, சரிங்க சார்.
யாருமே டிசைட் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறதுல நல்ல பாயிண்ட்டுக்கு வந்துறீங்கல்ல, நம்ம போய் தெலுங்குல போய் ரிலீஸ் பண்ண முடியுமா தமிழ் படத்தை?
தேட்டர் யூனியன் அதுதான் சார் நாங்க
கன்னடத்தில் ரிலீஸ் பண்ண முடியுமா?
சரி சரி சரி
ப்ரொடியூசர் கவுன்சில் தான் படம் எடுக்கிறீங்க. நீங்க தான் நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
படம் டிசைட் யாரு? யாரு?
யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணும் நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
அது டிசைட் பண்ண ப்ரொடியூசருக்கும் தேட்டருக்காருக்கும் டிசைட் பண்ணுற உரிமை இல்லை.
இல்ல, அந்த ஒரு நிலை இப்பொழுது இல்ல சார், இப்போ அந்த ஒரு நிலைப்பாடு இப்போ இல்ல.
இப்போ நான் இப்போ நல்ல கண்டென்ட்டு
வரான், கன்னடக்காரன் வரான்னா எல்லாத்தையும் வாழ வச்சுட்டு தான் இருக்கு.
எல்லாரும் வாழ வைக்கிற, நம்மள வாழ வைக்கிறது யாரு?
ஆ, அப்ப ஏன் நம்ம நீங்க கேட்க மாட்டீங்க கவுன்சில்ல?
கவுன்சில் கேட்டு தாங்க இருக்கோம், கேஸை கேட்காம இல்லை. இப்போ ஒரு நல்ல படம்ன்றது எப்படி டிசைட் பண்ணுவோம்?
சரி. இப்போ சப்ஜெக்ட் நம்ம வந்து நம்ம படத்தோட சப்ஜெக்ட் அதுக்கு அடுத்து இதை பேசுவோம்.
மக்கள் கொண்டு போய் சேர்த்தா நல்ல படம். ஆ சொல்லுங்க.
இப்போ முரளி சாரோட படம் ரிலீஸ் ஆக போகுது இருபத்தி நாலு.
ஓகே.
எத்தனை தேட்டர் வாங்கியிருக்காரு அவர்? அவர் தயாரிப்பாளர் சங்க தலைவர்.
ஆ.
அதுதான் கரெக்டா சொல்லுங்க.
அது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே டிசைட் ஆகல.
எப்படி டிசைட் ஆகும்?
அது வந்து புதன்கிழமை நைட்டு வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
அவர் தான் சொல்றீங்களா?
இப்போ ஓடுற படம் ஓடிச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க. ஓடுற படம் ஓடிச்சுன்னா கிடைக்காது தேட்டரு.
இல்ல அப்படி
இருக்கிற தேட்டர் வச்சு தான் ரிலீஸ் பண்ணோம்.
சார்
தெலுங்கு படத்துல அது வாதம் தான், ஒண்ணும் கிடையாது.
ரைட்.
எக்ஸிபியூட்டர் வந்து நீங்க தான் டிசைட் பண்ணணும். இந்த தேட்டர் நான் தானே படம் தரேன் அப்ப நீங்க டிசைட் பண்ணுங்க. கவுன்சில்ல டிசைட் பண்ணுங்க.
பண்ண முடியாது. இங்கே அப்படி தான் இல்லை. தமிழில் இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. டிசைட் பண்ணுற அளவுக்கு யாரும் இல்லை.
இருந்துகிட்டே நீங்க
அவர் டிஸ்ட்ரிபியூட்டர். நான் த- தயாரிப்பாளர் சங்கம் தான் டிசைட் எடுக்குன்றீங்க.
நீங்க ஈசி மெம்பர்.
ஈசி மெம்பர் என்ன பண்ணலாம்?
ஒரு படம் எடுக்கிற ப்ரொடியூசர் சம்பாதிக்க முடியுதா சார்?
சம்பாதிக்க முடியல.
முடியல சார். ஏன் சார் நம்ம கவுன்சிலுக்கு தலையிட மாட்டேங்கிறாங்க?
ஆ. ஆமா.
அவர் தயாரிப்பாளர் இருக்கார்ல.
சார் சார் அடுத்து அடுத்து சார்.
அதுதான் சொல்ல வரோம். இல்ல இல்ல, அதுதான் சொல்ல வரோம். இருங்க டாக்டர், ஒன்றும் இல்லை, அவருக்கு சொல்லுவோம். இதை தான் சொல்ல வரோம். ஒரு நல்ல படத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா யாரு தடுத்தாலும் இந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிடும்.
ஆமா, நாட்டே அதுதான், வேற எதுவுமே இல்ல. நீங்க நிறைய எழுதுனீங்கன்னா நல்லா Yes.
நாட்டே அதுதான். இங்க யார் தடுத்தாலும் தேட்டர் கொடுக்கலையா படம் படம் ஓடிச்சேன்னா ஆட்டோமேட்டிக்காக போகும்.
Correct. டைரக்டர் வர சொல்லுங்க. வ- வர சொல்லுங்க.
டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க. ஏன் டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைக்க மாட்டீங்க?
இல்ல, ஏன் நிக்க கூப்பிட்டு
இல்ல, உங்களுக்கும் பிரச்சனை வச்சா இல்லையா? உங்க படத்துக்கு பிரச்சனை வச்சா இல்லையா?
எல்லா படத்துக்கும் வருது.
அதுதான் ஏன் கவுன்சில் வந்து இது பண்ண மாட்டீங்க?
எல்லா படத்துக்குமே பிரச்சனை இருக்குங்க. ஒரு படத்துக்கு இல்லை, எல்லா படத்துக்கும் பிரச்சனை. விடுங்க விடுங்க விடுங்க, உள்ள வாங்க.
நில்லுங்க, நில்லுங்க.
எல்லா படத்துக்குமே இருக்கு.
சார், இல்ல எனக்கு சார் எனக்கு ஒண்ணும் புரியல. இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்க, ப்ரொடியூசர் பேசுறாங்க, நீங்க வந்து கெஸ்டா வந்துக்கிறீங்க, நல்லா பேசுறீங்க. ஒரு டேரக்டர் போய் தனியா நிப்பாட்டு என்ன காரணம்
இல்ல, தனியா நிப்பாட்ட இல்ல இல்ல இல்ல, வந்தது லேட், வந்தது லேட்டா வந்து.
இல்ல, அவரு கூப்பிட்டாச்சு.
லேட்டா வந்தார் சார்.
நீங்க வந்து ஒரு பிலிம் இன்ஸ்டிடியூட்டுங்க.
ஆமா ஆமா
உங்களுக்கு எல்லாம் கத்து கொடுக்குறோம் நீங்க தானே. அழகா பண்ணிருக்கீங்க படம், சூப்பரா இருக்கு படம்.
ஆ கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க.
பூர்வ பூர்வ டைரக்டர் நான் தான் சார். இந்த படம் வந்து இந்த இந்த படம் வந்து உருவாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லா வேலையும் நல்லா எல்லா ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணி நல்லபடியாக பண்ணோம். பண்ணி முடிச்சு இது வந்து எப்படியாவது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இது நான் என்ன சொன்னாலும் எனக்கு கிடையாது. படம் பார்த்துட்டீங்க, இந்த படம் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கம்பல்சரி இந்த படத்தை போய் சேருங்க. என்னுடைய தயவு செய்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். இது உங்கள் உங்கள் சப்போர்ட் தான் மட்டும்தான் இந்த படம் செய்கிறோம்.
ஏன் சார் ஒதுங்கி நின்னீங்க?
ஒதுங்கி ஒதுக்கிட்டாங்க சார்.
ஏன்?
ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை
நீங்க தான் கதை, திரைக்கதை, வசனம்.
இவங்க சொல்லி இவங்க சொல்ல நான் சொல்லிட்டா தான் மட்டும்தான்.
இல்ல, அது பேர்ல வெறும் டைரக்ட் பை தான் போட்டுருக்காங்க.
ஆமாம், அது கேட்டோம். இல்லை நான் டிசைன் மாற்றி போட்டாங்க. அதே போல் என்ன நான் நான் எல்லாம் படத்தை முடிச்சு கோயில் கொடுத்துட்டு வந்துட்டேன். எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனை அதான் பிரச்சனை.
சால்வ் ஆயிடுச்சா சார்?
இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ப்ரிவியூ ஷோ போடுறாங்க, ப்ரெஸ் ஷோ போடுறாங்க. அது என்னை ஒரு வாரத்தை கூப்பிடல, ப்ரொடியூசர் கூப்பிட இன்ன வரைக்கும் கூப்பிடல. இப்போ யாருன்னா பிஆர்எம் கூப்பிட்டனால வந்திருக்கேன் நான்.
இல்லை
ஒரு நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நான் சொல்ல நான் சொல்லிடுறேன். இயக்குனர் வந்து என் படத்தை கை வைக்கிறவங்க யார்? நான் சமூகத்தோட நான் ஒர்க் பண்ண சொல்ல, என்னை எழுதி கொடுக்கல, எந்த விஷயம் பண்ணல, எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வரல.
டேரக்டர் ஒன்று இருக்கீங்களா?
டேரக்டர் ஒன்று கேட்டாங்க, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பேசி நான் பேசுகிறேன், வெயிட் வெயிட் பண்ணிட்டோம்.
சார் எல்லாம் வச்சு பேசி முடிச்சாச்சு சார், எல்லாம் முடிச்சாச்சு சார்.
எல்லா விஷயம் சொல்லியாச்சு. சொல்லி டேரக்டர் பேர் எல்லாமே எல்லா யூனிட் கேளுங்க. இது வரைக்கும் என் மேல ஒரு சின்ன தப்பு கொடுக்காது. இவங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான். ஒரு டேரக்டர் மீறி கை வைக்கலாமா? டைட்டில் சாங் பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, கை
இல்ல
இல்லை, வெயிட் பண்ணு.
எதுவுமே கை
இல்ல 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 இருங்க, இருங்க, இருங்க.
இல்லை நான் டைட்டில் சாங் ஆ ஆ
நான் இல்ல நான் இல்ல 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 சார், நான் என்ன கேக்குறேன்னா, ப்ரொடியூசர் வந்து டிசைட் பார்ட்டி, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆ
இப்போ வந்து நீங்க படம் எடுத்துடுறீங்க, ஆனா வந்து கண்டிப்பா ஒரு டேரக்டர் வந்து சார் தம்பி சார் தம்பி அண்ணா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இந்த விஷயம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, நல்லா இல்லைன்னு ஏதோ சொல்றது வாய்ப்பு உண்டு.
ஆ கேட்கலாம் உண்டு. கேட்கறேன், அது கேட்க தயார்.
ஆ சார், ஏன் அப்படி பண்ணலாம் சார், தப்பு இல்லைல்ல.
அது கேட்கல, அது கேட்கல.
இல்லை இல்லை ஒரே விஷயம் சார்,
படம் இல்லை, நான் சொல்லி சொல்லி முடிச்சிடுறேன் சொல்லி முடிச்சிடுறேன் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் படம் படம் முடிச்சு நான் போயிட்டேன்.
அவர் சார் அவர் நீங்க பேசுங்க.
முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் படம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் பண்ண க படத்தை இன்னொரு இடத்த போட்டு மிக்ஸ் பண்ணலாமா? ஏன் பெருமிஸ் இல்லாமல் நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா?
என்ன என்ன என்ன
எனக்கு தெரியாமல்.
மிக்சிங்? ஓகே.
மிக்சிங்
ஆ ஆ
ஆ ஆசியா
ஓகே. டேரக்டரா
அப்ப எடி
யார் யாருன்னு தெரியாது, சொல்ல வேணாம், அப்புறம் சொல்லிக்கிறேன். பண்ணிட்டாங்க.
இல்லை யாருமே டைரக்டர் இல்லை.
சார்,
சொல்லு சொல்லு.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம்,
சபன் வந்துட்டா பேசிதான் ஆகணும்,
ஆ நான் சொல்லிடுறேன் நான்
இல்ல பேசி
சரிங்களா?
சொல்லிடுறேன்.
சபன் வந்துட்டா பேசிதான் ஆகணும்.
சொல்லுங்க.
ஒரு நான் ஆசியா டேரக்டர் இருக்கேன் சார். நான் ஒரு டேரக்ட், நீங்கள் ஒரு டேரக்டர் வச்சுக்கோங்களேன். டேரக்டர் ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, மிக்சிங் யார் பண்ண வேண்டியது?
ஆமா,
ஓகே, நான் பண்ணியிருக்கல. அவுட் யார் எடுக்கணும்?
எல்லாம் நீங்க தான் பண்ணி கொடுத்தீங்க. ஃபர்ஸ்ட் copy நீங்க தான் தரணும்
இப்போ D D D D picture இருக்குல்ல, டி இல்லை டி பண்ணல பண்ண அந்த பண்ண நான் கேளுங்க.
எல்லாமே இவர் தான் பண்ணி தரணும்.
மிக்சிங் எங்கே பண்ண கேளுங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை ரைட்டு ஓகே சார்.
மிக்சிங் எங்கே பண்ண கேளுங்க.
ஒரு இல்லை இல்லை எஸ் ஓகே
சார். சார் படம் நல்ல படம் சார், நாங்க எதுலயும் குறை சொல்லல, சரிங்களா? நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு நல்ல வேல்யூவா எடுத்திருக்கீங்க, நல்ல சப்ஜெக்ட், சரிங்களா?
ஓகே.
இப்போ நீங்களே வந்து என்ன சொல்றீங்க, விவசாயத்தை வந்து முன்னெடுத்து போகணுன்றீங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ல முன்னாடி எடுத்து வரணுன்றீங்க. ஆனா வந்து இப்ப இருக்கிற டேரக்டரே நீங்க வந்து தள்ளி வச்சு பாக்குற மாதிரி ஒரு விஷயம்.
இல்லை சார், தள்ளியெல்லாம் வைக்கல. என்ன விஷயம்னா, இந்த படத்தினுடைய பணிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துச்சு. வெளியூர் படப்பிடிப்புகள் நடந்துச்சு. அந்த படப்பிடிப்புகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா டப்பிங் நடந்துச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் மிக்சிங், அதுக்கடுத்தது டிஐ கரெக்ஷன், கலர் கரெக்ஷன்லாம் நடந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா, டேரக்டர் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நான் இப்போ வந்து இது வெளியில் வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து. குரங்கு கையில் பூமலைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து பண்ணித்தரேன், எனக்கு சேலரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து என்ன சொல்கிறது, அக்ரிமெண்ட்டு எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறாரு. கேளுங்க.
அந்த ஸ்டாம்ப் கொண்டு வர சொல்லுங்க, நான் அவர் சொல்லி சொல்லி அதை எடுத்து வர சொல்லுங்க. அடுத்து இன்னும் நான் இல்ல
இங்கே இருக்கு. அந்த
இருக்கிறேன் சொல்லிடுறேன். இல்ல சொல்லிடுறேன்.
Right right.
இல்ல சொல்லி நான் சொல்லிடுறேன்.
தயவு செஞ்சு கான்ஃபரன்ஸ் வேணாம்.
நான் இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
ஒரு நல்ல படம் வந்திருக்கு, தயவு செஞ்சு
நான் சொல்லி கான்ஃபரன்ஸ் கிடையாது சொல்லிடுறேன்.
இருங்க, இருங்க, இது நல்ல படம் சார், சரிங்களா?
இல்ல நான் சொல்லிடுறேன். நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்த நல்ல விஷயம் தானே சார்?
நான் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
எஸ்.
இல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்ல ஒரே விஷயம் சார். இல்ல ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிடணும்.
இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஏப்பா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கிருஷ்ணன், இங்கே பாரு, ஒரு நிமிஷம் ஏப்பா, இல்லை
என்னன்னா இவர் வந்து ஒரு இல்ல நான் சொல்லிடுறேன், பிரச்சனை இல்லை. நான் சொல்லி இப்போ நீ பேசினேன் இல்லை, நான் வந்து ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் பார்த்துக்க
சார். இல்ல சார், நான் உங்ககிட்ட கேக்குறேன் சார்.
ஆ
Super
producer loss வந்து ப்ரொடியூசர் தான் சார், சரிங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ப்ரொடியூசர் லாஸ் ப்ரொடியூசர் தான். அஞ்சு வருஷமா நீங்க படம் நிப்பாட்டி இருக்கீங்க. அப்ப வந்து யாருக்கு லாஸ் சார்?
நிப்பாட்டினதுக்கு அத்தாச்சி காமிக்க சொல்லுவேன்.
இல்லை, ஆமாம் சார்.
ஒரு நான் சொல்லிடுறேன். ஏன்னா சொல்றேன்னா இந்த இல்லை இல்லை வேணாம்
சார் வேணாம் சார், வேணாம்,
sir
சொல் சொல்லிடுறேன்.
ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
sir sir director sir
இல்லை இல்லை
நான் சொல்லிடுறேன். ஆ ஆ ஆ
sir ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் சார், ரெண்டு பேரும் கம்ப்ளீட்
அஞ்சு
ஆ
சார்.
வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய்
ஆ
சார்,
Sir sir brother
நான்
ஒரு ஒரு நிமிஷம்.
brother ஒரு
சொல்லிடுறேன் சொல்லி சொல்லிடுறேன்.
நீங்க
பிரதர்
அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன்.
நீங்க பேசுன எல்லாமே ரெக்கார்டு எனக்கு கம்முனு.
இருங்க இருங்க, இந்த பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இந்த படம் வெளியாக போகுது. இவங்க ரெண்டு பேருடைய இஷ்யூ இயக்குனர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கு. அங்கே பேசி சுமூகமா இல்லைங்க
சார் ஒண்ணு நீங்க நீங்க தான் சார்
ஆமாம், எஸ்,
ஆ
சார்.
சொன்னீங்க அங்க போய் எந்த பிரயோஜனம் கிடையாதுன்ட்டு.
சார் இது வேற
ஐயா
நீங்க தான் சார் சொன்னீங்க அந்த
பிரச்சனை சார், அவங்க பேசுறது வேற பிரச்சனை, அது அவங்க பர்சனல் பிரச்சனை, பட பிரச்சனை இல்லை.
ஐயா இங்க கூடியிருக்கிற அத்தனை
ஆமாம் ஆமாம்,
இங்கே படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படத்தை ஆ ஓகே நன்றி
பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இது எல்லா இஷ்யூலையும் சின்ன சின்ன
இருக்கும், அவ்வளோதான்.
விஷயங்கள் இருக்கும்,
மனசு கஷ்டங்கள் வரும். அது சார்ட் அவுட் பண்ணலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை
அதனால வந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அது அந்த நல்லபடி எல்லாம்
ஒன்றும் இல்லை, எதுவும்
சரிங்க சார்.
இதுல
யாரும் உட்கார வைக்கலங்க,
அப்ப சார் சார் நீ நில்லுங்க சார்,
ப்ரொடியூசர்லேருந்து
யாரும் உட்கார வைக்கல.
நில்லுங்க சார். சரி ஓகே நில்லுங்க சார்.
ஆமாம் நன்றி நன்றி.
ப்ரொடியூசர்லேருந்து
சார் நில்லுங்க சார்,
ஆமாம்
டைரக்டர்லேருந்து இதில் நடித்தவங்கலேருந்து டெக்னிக்கல் பீப்புள்லேருந்து இப்போ எல்லா விதத்தில்
சார்
இருங்க
எல்லாருமே
சரிங்க சார், விட்டுடுங்க சார்.
இருங்க.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சார் விடுங்க சார்.
இன்றைக்கு டேட்டில் என்ன சொல்லி முடிச்சு நான் சொல்லிடுறேன்.
சார் விடுங்க சார். நான் நான் சொல்றது கேளுங்க சார், கொஞ்சம் இருங்க. நீங்க இஷ்யூ வேணான்ட்டீங்களா?
Yes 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 yes
படத்தை பத்தி கேட்குறேன், படத்தை பத்தி போலாம் சரிங்களா?
ஆ கேளுங்க கேளுங்க.
இத்தனை அவார்டு இத்தனை அவார்டு வாங்கியிருக்கீங்க சார்.
yes
correct
நிறைய டைம் அவார்டு வாங்கின படங்கள்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, படம் கொஞ்சம் டவுன் ஆயிடும் சரிங்களா?
yes
அவார்டு வாங்கின படம்லாம் வந்து மேக்ஸிமம் விற்காது, அது நல்லா உங்களுக்கு தெரிஞ்சது.
okay okay.
சில பேர் வந்து நல்ல படம் எடுத்திருப்பாங்க, அவார்டுக்கு அனுப்ப மாட்டாங்க.
ம்
நீங்க அவார்டு இப்போ தெரியல, இப்போ பிசினஸ் என்னன்ட்டு. இப்போ எப்படி சார் இருக்கு உங்களுக்கு பிசினஸ்?
இல்லை, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து நாங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த ஒரு இது யார்கிட்டையும் கேட்கல. இது பிஸ்னஸ் பண்ணி கொடுங்கங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லலை. டைரெக்டாக வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டைரக்டர் எடிஷன் எடிட்டிங் முடித்தார், டப்பிங் முடித்தார். முடித்த உடனேயே அந்த ஃபைவ் பாயிண்ட் சார் கொஞ்சம்
இது வேல்யூ போயிடும்.
சார் சார் ப்ளீஸ் பழைய கதையே வேணாம் சார்.
விட்டு விட்டு விடு.
படம் நல்லபடியாக முடிச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளோதான் சார்.
இல்லை இல்லை சொல்கிறேன், இல்லை இல்லை முடித்த உடனே இம்மீடியட்டாக நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
முடிங்க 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 முடிங்க.
அது எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பின பிற்பாடு we got award. So அதுதான் வந்து இதனுடைய அவார்டு. இது என்னென்னா, இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும், சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய, அதாவது ஆர்டிஸ்ட்டும் கூட வேல்யூ வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் படத்திற்கு தேவையான அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான ஆர்டிஸ்ட்டை வந்து மையமாக வச்சு கதையும் அதோட ஒன்று போனதுனால இந்த அவார்டு கிடச்சதா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்.
நடிச்சவங்க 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 யாரும் வரலையே?
அவங்கள தான் கேட்கணும், யாரை கேட்கறது?
ஆமாம்
நீங்க கூப்பிடணும்ல.
எந்த படத்துக்கும் வர மாட்டாங்க
சார். இது வந்து இது ஒரு சிம்பிளாக என்ன பண்ணோம்னா, இல்லை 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 சார், விடுங்க விடுங்க சார்.
ஹீரோ வராங்க சொல்லுங்க. எல்லாருமே சார். சார் ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு டாக்டர், இது ஒரு நல்ல படம், இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க.
இல்லை என்னென்ன அவ்வளோதான் சார், ஒன்றுமே இல்லை.
டைரக்டர் ப்ரொடியூசருடைய பிரச்சனை இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசி முடிச்சுப்பாங்க.
ஆமாம்.
தயவு செஞ்சு இதை கான்ட்ரஸ்ட் ஆக்குறீங்க, ஒரு நல்ல படத்தை கொண்டு
இந்த படத்தை உண்மையில.
சரி சரி, ஓகே சார்.
போய் சேருங்க ப்ளீஸ்.